திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று மூன்று. கடவுளின் அரசாட்சி. ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பூ உலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. தொடக்கத்திலிருந்தே உமது அரியணை நிலை பெற்றுள்ளது. தொன்று தொட்டே நீர் நிலைத்துள்ளீர். ஆண்டவரே, பெரும் வெள்ளம் எழுந்தது, பெரும் வெள்ளம் குதித்தெழுந்தது, பெரும் வெள்ளம் இரைச்சலிட்டு எழுந்தது. பெரு வெள்ளத்தின் இரைச்சலையும் கடலின் ஆற்றல்மிகு பேரலைகளையும் விட ஆண்டவர் வலிமை மிக்கவர். அவரே உன்னதத்தில் உயர்ந்தவர். உம்முடைய ஒழுங்குமுறைகள் மிகவும் உறுதியானவை. ஆண்டவரே, தூய்மையே உமது இல்லத்தை என்றென்றும் அழகு செய்யும். திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று நான்கு. ஆண்டவரே அனைவருக்கும் நடுவர். அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா, ஆண்டவரே, அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா, ஒளிர்ந்திடும். உலகின் நடுவரே, எழுந்தருளும். செருக்குற்றோருக்கு உரிய தண்டனையை அளியும். எத்துணை காலம் ஆண்டவரே, எத்துணை காலம் பொல்லார் அக்களிப்பர். அவர்கள் இருமாப்புடன் பேசுகின்றார்கள். தீமை செய்வோர் அனைவரும் வீம்பு பேசுகின்றனர். ஆண்டவரே, உம் மக்களை அவர்கள் நசுக்குகின்றார்கள். உமது உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றார்கள். கைம்பெண்டிரையும் அந்நியரையும் வெட்டி அவர்கள் வீழ்த்துகின்றார்கள். திக்கற்றவரை அவர்கள் கொலை செய்கின்றார்கள். ஆண்டவர் இதை கண்டுகொள்வதில்லை, யாக்கோப்பின் கடவுள் இதை கவனிப்பதில்லை என்கின்றார்கள். மக்களிடையே அறிவிலிகளாய் இருப்போரே, உணருங்கள். மதிகேடரே, எப்பொழுது நீங்கள் அறிவு பெறுவீர்கள்? செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? மக்களினங்களை கண்டிப்பவர் தண்டியாமல் இருப்பாரோ? மானிடருக்கு அறிவூட்டுபவர் அறியாரோ? மானிடரின் எண்ணங்கள் வீணானவை. ஆண்டவர் இதனை அறிவார். ஆண்டவரே, உம்மால் அறிவு புகட்டப் பெறுபவர் பேறு பெற்றவர். உமது திருச்சட்டத்தை நீர் யாருக்கு கற்பிக்கிறீரோ அவரும் பேறு பெற்றவர் ஆவார். துன்ப நாள்களில் அவர்களுக்கு அமைதி அளிப்பீர். பொல்லாருக்கோ குழி வெட்டப்படும். தம் மக்களை ஆண்டவர் தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தை கைவிடார்.
தீர்ப்பு வழங்கும் முறையில் மீண்டும் நீதி நிலவும். நேரிய மனதினர் யாவரும் அதன் வழி நடப்பர். பொல்லாருக்கு எதிராக என் சார்பில் எழுபவர் எவர்? தீமை செய்வோருக்கு எதிராக என் சார்பில் நிற்பவர் எவர்? எனக்கு ஆண்டவர் துணை நிற்காதிருந்தால் என் உயிர் விரைவில் கீழுலகம் சென்றிருக்கும். என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது, ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. கவலைகள் என் மனதில் பெருகும்போது உமது ஆறுதல் என் உள்ளத்தை மகிழ்விக்கின்றது. சட்டத்திற்கு புறம்பாக தீமை செய்பவர் உம்மோடு ஒன்றித்திருக்க இயலுமா? ஊழல்மிகு ஆட்சியாளர் உம்மோடு இருக்க இயலுமா? நேர்மையாளரின் உயிருக்கு உலை வைக்க அவர்கள் ஒன்று சேர்கின்றார்கள். மாசற்றோரின் இரத்தத்தை சிந்த தீர்ப்பிடுகின்றார்கள். ஆண்டவரோ எனக்கு அரண் ஆனார். என் கடவுள் எனக்கு அடைக்கல பாறை ஆகிவிட்டார். அவர்கள் இழைத்த தீங்கை அவர்கள் மீதே விழச் செய்வார். அவர்கள் செய்த தீமையின் பொருட்டு அவர்களை அழித்து விடுவார். நம் கடவுளாம் ஆண்டவர் அவர்களை அழித்தே விடுவார். திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று ஐந்து. புகழ்ச்சி பாடல். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம். புகழ்பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம். ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன், அனைத்து தெய்வங்களுக்கும் மேலான பேரரசர். பூ உலகின் ஆழ்பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன. மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன. கடலும் அவருடையதே, அவரே அதை படைத்தார். உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள். அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர். என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்து பார்த்தனர். நாற்பது ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது, அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள், என் வழிகளை அறியாதவர்கள்.
எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் இளைப்பாற்றிய நாட்டிற்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன். திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று ஆறு. அனைத்துலகின் அரசர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிறவினத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சிமிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர், தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர். மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே. ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர். மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன. ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன. மக்களினங்களின் குடும்பங்களே, மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள். ஆண்டவருக்கே சாற்றுங்கள். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள். தானிய படையல்களுடன் அவர் கோவில் முற்றங்களுக்குள் செல்லுங்கள். தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, அவர் திருமுன் நடுங்குங்கள். ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார் என வேற்றினத்தாரிடையே கூறுங்கள். விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் கலிகூர்வதாக, கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும். வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் கலிகூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று ஏழு. அனைத்துலகின் தலைவர். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார். பூவுலகு மகிழ்வதாக. திரளான தீவு நாடுகள் கலிகூர்வனவாக. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம். நெருப்பு அவர் முன் செல்கின்றது. சுற்றிலும் உள்ள அவர்தம் எதிரிகளை சுட்டெரிக்கின்றது.
அவர்தம் மின்னல்கள் பூவுலகை ஒளிர்விக்கின்றன. மண்ணுலகம் அதைக் கண்டு நடுங்குகின்றது. ஆண்டவர் திருமுன், அனைத்துலகின் தலைவர் திருமுன் மலைகள் மெழுகென உருகுகின்றன. வானங்கள் அவரது நீதியை அறிவிக்கின்றன. அனைத்து மக்களும் அவரது மாட்சியை காண்கின்றார்கள். உருவங்களை வழிபடுவோரும் சிலைகள் பற்றி பெருமை கொள்வோரும் வெட்கத்துக்கு உள்ளாவர். அனைத்து தெய்வங்களே, அவரை தாழ்ந்து பணியுங்கள். ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகளை சீயோன் கேட்டு மகிழ்கின்றது. யூதாவின் நகர்கள் களிகூர்கின்றன. ஏனெனில் ஆண்டவரே, உலகனைத்தையும் ஆளும் உன்னதர் நீர். அனைத்து தெய்வங்களுக்கும் மேலானவர் நீரே. தீமையை வெறுப்போர் மீது ஆண்டவர் அன்பு கூர்கின்றார். அவர்தம் பற்றுமிகு அடியார்களின் உயிரை பாதுகாக்கின்றார். பொல்லாரின் கையினின்று அவர்களை விடுவிக்கின்றார். நேர்மையாளர்க்கென ஒளியும் நேரிய உள்ளத்தோர்க்கென மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டுள்ளன. நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள். அவரது தூய்மையை நினைந்து அவரை புகழுங்கள். திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று எட்டு. அனைத்துலகின் தலைவர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கையும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிறவினத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தம் பேரன்பையும் உறுதி மொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே, அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். அகமகிழ்ந்து புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துங்கள். யாழினை மீட்டி இனிய குரலில் அவரை வாழ்த்தி பாடுங்கள். ஆண்டவராகிய அரசரின் முன்னே எக்காளம் முழங்கி கொம்பினை ஊதி ஆர்ப்பரித்து பாடுங்கள். கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைவோரும் முழங்குவாராக. ஆறுகளே, கைகொட்டுங்கள். மலைகளே, ஒன்று கூடி பாடுங்கள். ஆண்டவர் திருமுன் மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகின்றார். பூ உலகை நீதியுடன் ஆண்டிடுவார். மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். திருப்பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று ஒன்பது. அனைத்துலகின் அரசர்.
ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மக்களினத்தார் கலங்குவாராக. அவர் கெருபுகள் மீது வீற்றிருக்கின்றார், மண்ணுலகம் நடுநடுங்குவதாக. சீயோனில் ஆண்டவர் மேன்மையுடன் விளங்குகின்றார், எல்லா இனத்தார் முன்பும் மாட்சியுடன் திகழ்கின்றார். மேன்மையானதும் அஞ்சுதற்கு உரியதுமான அவரது பெயரை அவர்கள் போற்றுவார்களாக. அவரே தூயவர். வல்லமைமிக்க அரசரே, நீதியை நீர் விரும்புகின்றீர், நேர்மையை நிலைக்கச் செய்கின்றீர். யாக்கோப்பினரிடையே நீதியையும் நேர்மையையும் நீர்தாமே நிலைநாட்டுகின்றீர். நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது அரியணை முன் தாழ்பணிந்து வணங்குங்கள். அவரே தூயவர். மோசேயும் ஆரோனும் அவர்தம் குருக்கள் ஆவார்கள். அவரது பெயரால் மன்றாடுவோருள் சாமுவேலும் ஒருவராவார். அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள், அவரும் அவர்களுக்கு செவி சாய்த்தார். அவர் மேகத்தூணிலிருந்து அவர்களோடு பேசினார். அவர்கள் அவருடைய ஒழுங்குமுறைகளையும் அவர் தந்த நியமங்களையும் கடைபிடித்தார்கள். எங்கள் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு செவி சாய்த்தீர். மன்னிக்கும் கடவுளாக உம்மை வெளிப்படுத்தினீர். ஆயினும் அவர்களுடைய தீச்செயல்களுக்காய் அவர்களை நீர் தண்டித்தீர். நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது திருமலையில் அவரை தொழுங்கள். ஏனெனில் நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர். திருப்பாடல்கள் அதிகாரம் நூறு. புகழ்ச்சி பாடல். அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவருடையவர்கள். நாம் அவர் மக்களாவோம். அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம். நன்றியோடு அவர்தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ்ச்சி பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர்.